தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் ஆதரவாளர்களுக்கும் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசைக்கும் இடையே ஆன மோதல் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. குற்ற செயலில் ஈடுபடுவோரை கட்சியில் இணைத்திருப்பதாக தமிழிசை சவுந்தரராஜன் கூறியிருந்த நிலையில் அதை நிரூபித்தால் கட்சியை விட்டே வெளியேறி விடுவதாக தமிழக பாஜக நிர்வாகி திருச்சி சூர்யா சிவா சவால் விடுத்துள்ளார். சமீபத்தில் தனியார் இதழ் ஒன்றுக்கு பேட்டி அளித்திருந்த பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், நான் இருக்கும்போது குற்றவாளிகளை கட்சிக்குள் சேர்க்க மாட்டேன். ஆனால் தற்போது சமூக விரோதிகள் பலருக்கும் பாஜகவில் பொறுப்புகள் வழங்கப்படுகிறது என்று பேசியிருந்தார். இதை பாஜகவின் மூத்த தலைவர்கள் பலர் ஆதரித்து கருத்துக்களை கூறி வரும் நிலையில் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் இதற்கு கண்டனத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். பலரும் தமிழிசையை பாஜகவிலிருந்து நீக்க வேண்டும் என்று குரல் எழுப்பி வந்தாலும் அண்ணாமலை இது பற்றி எந்த கருத்தும் கூறாமலேயே இருந்து வருகிறார். இப்படியான சூழலில் இது குறித்து கருத்து தெரிவித்திருக்கும் பாஜக நிர்வாகி திருச்சி சூர்யா சிவா, தமிழிசை தலைவராக இருந்தபோது நான் பாஜகவுக்கு வரவில்லை, அண்ணாமலை தலைவராக இருந்தபோதுதான் கட்சியில் இணைந்தேன். திமுகவினர் என் தலைவர் புகைப்படத்தை ஒரு ஆட்டிற்கு போட்டு அரிவாள் வைத்து அந்த ஆட்டை வெட்டுகிறார்கள். காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை மீறி இதற்கு தமிழிசை எங்காவது கண்டனம் தெரிவித்துள்ளாரா? தன்னை பரட்டை என்று சொன்னதற்காக அவருக்கு கோபம் வருகிறது. ஆனால் திமுகவினர் இதுபோல செய்யும் போது கண்டனம் தெரிவிக்காமல் இருக்கிறார். முன்பும் உங்களை திமுகவினர் பரட்டை என்றுதான் விமர்சித்தார்கள். அப்போதெல்லாம் ஏன் கண்டனம் தெரிவிக்கவில்லை? எங்கள் மாநில தலைவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி, குற்ற பின்னணி கொண்ட யாரையும் அவர் கட்சியில் இணைக்கவில்லை. அவ்வாறு இணைக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்பதை தமிழிசை நிரூபித்து விட்டால் நான் கட்சியை விட்டே விலகுகிறேன். தமிழிசை, எல் முருகன் உட்பட முன்னாள் மாநில தலைவர்கள் காலத்தில் தான் குற்ற பின்னணி கொண்டவர்கள் கட்சியில் இணைக்கப்பட்டார்கள். சம்பந்தமின்றி என் தலைவரை குற்றம் சொல்வதை தமிழிசை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். திருச்சி சூர்யா சிவாவின் இந்த பேச்சு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்ற பின்னர்தான் புளியந்தோப்பு பெண்தாதா அஞ்சலை, கல்வெட்டு ரவி, புதுவை எழிலரசி, சீர்காழி சத்யா, சேலம் முரளி, நெற்குன்றம் சூர்யா, புதுவை சோழன், புதுவை விக்கி, மயிலாப்பூர் டோக்கன் ராஜா, பாம் வேலு, குரங்கு ஆனந்த், குடவாசல் அருண், சீர்காழி ஆனந்த், சென்னை பாலாஜி, குடந்தை அரசன், Thanjai bomb Balaji, speed Balaji, Ariyamangalam Zakir, Thanjai packet Raja, Kudavasal Seenu, Mayiladuthurai Aghoram, Nedungundram Surya, Vijayalakshmi, Padappai Guna உட்பட 100க்கும் மேற்பட்ட குற்ற வழக்கு பின்னணி கொண்டவர்களை பாஜகவில் இணைத்து அவர்களுக்கு உடனுக்குடன் பட்டியல் அணி பொறுப்புகள் முதல் மாநில பொறுப்புகள் வரை வழங்கியிருக்கிறது பாஜக.
ஆனால் திருச்சி சூர்யா சிவா பாஜக மாநில தலைவர்களாக திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் எல் முருகன் இருந்த காலத்தில் தான் குற்ற வழக்குகள் பின்னணி கொண்டவர்கள் பாஜகவில் இணைக்கப்பட்டதாக பேசியிருப்பது பல்வேறு சர்ச்சைகளுக்கு வழிவகுத்துள்ளது. தமிழக பாஜகவில் தனக்கென தனி அணி ஒன்றை அமைத்து பயணித்து வரும் அண்ணாமலை தொடர்ந்து மூத்த தலைவர்களை புறக்கணித்துவிட்டு ஓரங்கட்டிவிட்டு பாஜகவை முழுமையாக தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து மத்திய பாஜக தலைமையை ஏமாற்றி வருவதாக பாஜக தொண்டர்களே புலம்பி வருகின்றனர். தேர்தல் நேரத்தில் கூட மத்திய தலைமை கொடுத்த பணத்தை முறையாக செலவிடாமல் அப்பணத்தை வைத்து தன் உறவினர் பெயரில் பல்வேறு சொத்துக்களை அண்ணாமலை வாங்கியிருப்பதாகவும் பல்வேறு செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இப்படியான சூழலில் தமிழக பாஜகவின் மூத்த தலைவர்கள் அனைவரும் தற்போது ஒன்றிணைந்து அண்ணாமலைக்கு எதிராக களமிறங்கி இருப்பதும் அதற்கு அண்ணாமலை ஆதரவாளர்கள் பதிலடி கொடுப்பதையும் பார்க்கும்போது பாஜக இரு பிரிவுகளாக உடைந்திருப்பதை தெளிவாக காட்டுகிறது.